வணக்கம், நான் உங்களின் மூலிகை ஆலோசகர் டாக்டர் பிருந்தா. தினம் ஒரு மூலிகை அப்படிங்கிற தலைப்பில் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய மூலிகை குங்கில்யம். இந்த குங்கில்யத்தில் 3 வகை இருக்கு. ஒன்று வெள்ளை குங்கில்யம், இன்னொன்று சிகப்பு, மற்றொன்று பூனைக்கண் குங்கில்யம் அப்படிங்கிறோம். இந்த குங்கில்யத்தினுடைய தாவரவியல் பெயர் ஷோரியா ரோபஸ்டா. குடும்பம் டிப்ட்ரையோகார்பேசி. தமிழில் இதைய குங்கில், குக்கில்யம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குங்கில்யம் அப்படிங்கிற இந்த மூலிகை கைப்பு சுவையும் வெப்பத்தன்மையும் உடையது. கோடை அகற்றக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. சிறுநீரை பெருக்கும், கீழ்வாதம், நெகச்சுத்து, சீழ்புண், விசகடி, எலும்பு நோய்களை குணமாக்குது. குங்கில்யத்தை கொண்டு குங்கில்ய வெண்ணெய், குங்கில்ய பற்பம், குங்கில்ய தைலம் செய்யலாம். இது மேகப்புண், வெட்டை போன்ற நோய்களை குணமாக்குறதுல முதலிடம் பிடிக்குது. காடுகளில் விளையக்கூடியது தான் இந்த குங்கில்யம். பொதுவாக கருமருது மரத்தினுடைய பிசினைத்தான் நம்ம குங்கில்யம் அப்படிங்கிறோம். இது கற்பூர தைலத்தில் கரையக்கூடிய தன்மை இருக்கு. 50 கிராம் குங்கில்யத்தை தூள் செய்து அரை கிலோ நல்லெண்ணெய் அல்லது அரை லிட்டர் நல்லெண்ணெய் காய்ச்சி இளஞ்சூட்டில் மூட்டுகளில் பூசிட்டு வந்தாங்க அப்படின்னா மூட்டு வலி நீங்கும். வெள்ளைப்படுதல் குணமாகறக்கு குங்கிலியத்தை நெய் விட்டு பொரிச்சு தண்ணீர் விட்டு குழச்சு அரை தேக்கரண்டி அளவு உள்ளுக்கு சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா வெள்ளைப்படுதல் குணமாகுது. 1 கிராம் குங்கிலியத்தை தூள் செய்து 1 டம்ளர் பாலில் கலந்து குடிக்க இருமல், மார்பு சளி, இரத்தம் மூலம் கட்டுப்படுது. குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சீதக்கழிச்சல் குணமாக 1 கிராம் குங்கிலிய பொடியோட சிறிதளவு சர்க்கரை சேர்த்து உள்ளுக்கு கொடுத்துட்டு வரணும். அப்படி கொடுத்துட்டு வந்தா சீதக்கழிச்சல் குணமாகுது. புண்கள் ஆறுவதற்கு குங்கிலியத்திலிருந்து களிம்பு தயாரிக்கலாம். அதுக்கு குங்கிலியம் மெழுகு வகைக்கு 100 கிராம் அதை தீயில போட்டு நல்லா உருக்கி 350 மில்லி நல்லெண்ணெய் சேர்த்து சூடாக இருக்கும்போது வடிகட்டிக்கணும். இதை துணியில தடவி புண்கள் மீது பற்று போட்டு வந்தாங்க அப்படின்னா ஆறாத சீழ் பிடித்த புண்கள் கூட ஆறிடும். நன்றி, வணக்கம்.